ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கும் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே மணி மணி thanks. அப்புறம் என்ன பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ அதனால் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நண்டு வந்துட்டு மீன் குழம்பு ஸ்டைலில் வைக்க சொன்னாங்க என்னோடய ஹஸ்பண்டு. ஸோ அதனால் நான் மீன் குழம்பு எப்படி வைப்பேனோ அதே மாதிரி நண்டு குழம்பு வச்சுருக்கேன். அதர்வைஸ் நண்டு வந்து நான் ஆனியன், மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து வதக்கிட்டு அரைச்சி தான் மசாலா செஞ்சு வைப்பேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து ரொம்ப ப்ரெசன்டேஷனாக எல்லாமே எடுத்து வச்சு செய்யலை, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. மார்னிங்லேருந்து வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருந்தது. டுவெல் ஓ கிளாக் மேலே தான் ஸ்டார்ட் பண்ணனே. அதனால் நான் வந்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு நூறு கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம் அது நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கிட்டேன். வந்து எப்பவும் போல் கடுகு கொஞ்சமே கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு சே இது வெந்தயம் போட்டு நான் வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆனியன் சேர்த்து வதக்கினேன். கூடவே கருவேப்பிலையும் போட்டுட்டு பச்சை மிளகாய் வந்து ரெண்டு வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பக்கத்தில் வந்து நான் புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சை அளவு சைஸ்க்கு. ஏன்னா தக்காளி தான் நான் வந்து நிறைய சேர்த்துக்குவேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா ஆனியன் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுமே தக்காளியை வந்து நான் வந்து அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். சில டைம் வந்து மீன் குழம்புக்கு அப்படியே போடுவேன், சில டைம் அரைச்சும் போடுவேன். இன்றைக்கி வந்து நான் இந்த நண்டு குழம்புக்காக நான் வந்து அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு என்னால் உடனடியாக ரிப்ளை பண்ண முடியறதில்ல. ஸோ அதுக்காக நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னுடைய நேரம் அப்படியா இருக்குது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு தக்காளி நான் அப்படி சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுக்காக அளவு தான் இது. அதாவது உங்களுக்கு எப்படி நீங்கள் செய்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது நான் உங்களுக்காக நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதான் வியூ பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சில நேரம் சால்ட் உப்பு, சில நேரம் கல் உப்பு இப்படி மாற்றி மாற்றி சேர்த்துக்குவேன். இன்றைக்கி வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம கொஞ்ச நேரம் அந்த தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி போட்டிருந்தோன்னா வதங்குற டைம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இதை அரைச்சதுனாலையும் இதுவும் நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. நான் ஃபுல்லாக வச்சிங்கன்னா தீஞ்சிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கொஞ்சமே கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமே கொஞ்சமாக சிக்கன் மசாலா, ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக, இது நண்டு போடுறதுனால அந்த ஒரு ஃப்ளேவருக்காக நான் கொஞ்சமே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்குள்ளே தான் இருக்கும். நான் உங்கள் உங்கள்கிட்ட காட்டலை, நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால காட்ட முடியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன கிண்ணத்தில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கிண்ணம் ஊற்றிக்கிட்டேன் நான் அந்த புளி தண்ணியை. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம காரம் சேர்க்கணும். ஏன்னா காரம் கம்மியாக சேர்த்தோன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். அதனால தான் நான் கொஞ்சம் காரம் அதிகமாக, அதோட எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். இப்போ கூட ஒரு டம்ளர் பச்சை தண்ணியும் ஆட் பண்ணி இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நண்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா குழம்புல போட போகிறேன். இது வந்து ஒரு மீன் குழம்பு ஸ்டைல்னும் வச்சுக்கலாம், இல்லை சிக்கன் குழம்பு ஸ்டைல்னும் வச்சுக்கலாம். இப்போ எல்லா நண்டையும் நான் அதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நண்டு கால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து கல் வச்சு நசுக்கிக்கிடுவேன். ஏன்னா அப்போ தான் உள்ளே அதை உடச்சி சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு அப்படி சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு மூணு முந்திரியும் நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் இது குழம்பு இறக்குற ஸ்டேஜில் நான் இதை வந்து ஆட் பண்ணிக்கிடுவேன். இதை யூஸ்வலாக சிக்கன் குழம்புக்கு செய்கிறது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வர போகிறோம். நண்டு குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். என்கிட்ட நிறைய கொத்தமல்லி இல்லை, இருந்த கொத்தமல்லியை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி அவ்வளோதான். சண்டே சிம்பிளாக நண்டு குழம்பு ரசம் சாப்பாடோடு முடிஞ்சிச்சு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care.